ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்கலாம்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு செவலை மாடு ஒன்று, மயில மாடு ஒன்றுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு செவலை மாடுங்க. விற்பனைக்கு செவலை மாடுங்க. இரண்டாம் ஈத்து, கடை முளைப்புங்க. ஒம்பது மாதம் சினைங்க. செவலைக்காளைக்கு இன சேர்க்கப்பட்டுள்ளது. அதிகபட்சம் ஒரு பத்து நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. மாடு நல்ல நீளம், உயரம், நல்ல பெருவட்டான மாடுங்க. நல்ல ஆழ நீளத்தில் தெளிவான மாடு. முகம் நல்ல முகம், கட்ட முகம், நெத்தி குழி, கண்மொழி நல்ல மொழிங்க. கொம்பு ரெண்டு நல்லா பயிர் கொம்பு, விளார் கொம்பு அமைப்பில் பயிர் கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. வால் கொடி வந்து கீழே ம முருந்து வரைக்கும் முழி முழிக்கும் கீழே தண்டு இருக்குதுங்க. ஆனால் முடி வந்து இல்லைங்க, முடி இல்லைங்க. முடிக்கு வந்து காக்கா கொடுத்ததுனால முடி இல்லாமல் இருக்குது. ஆனால் தண்டு வந்து முழிக்கும் கீழே இருக்குதுங்க. தெளிவான மாடுங்க. நல்லா புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. புறவை ஏத்தமான மாடு. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேருங்க. மா கிடையாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த எந்த குறைபாடும் இல்லை. இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. இந்த மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிடையாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா தாமணி சொல்லி இல்லைங்க, லட்சுமி சொல்லி இருக்குது. லட்சுமி சொல்லி இருக்குதுங்க. லட்சுமி சொல்லி தாமணி சொல்லியோட மாடு வாங்கி கட்டினா என்ன ஐதீகம்னா, சில பேர் மாடே வந்து கட்டுத்தரில் பழுகாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தாமணி சொல்லி லட்சுமி சொல்லியோட மாடு வாங்கி கட்டினா கட்டுத்தரில் மாடு பழுகும்னு சொல்லுவாங்க. இது தாமணி லட்சுமி சொல்லியோட இருக்குதுங்க மாடு. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. மின்காம்பு ரெண்டு நல்லா பேர் கொஞ்சம் மின்காம்பு ரெண்டு கொஞ்சம் இறக்கமாக இருக்குது. பின்காம்பு தூக்கலாக இருக்குங்க. மடிச்சட்டு நல்லா மடிச்சட்டுங்க. உள்மடி மாடு நல்லா மடிச்சட்டுங்க. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. பால் நரம்புத்தார தெளிவாக இருக்குதுங்க. மாட்டில் வந்து கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. தெளிவான மாடுங்க. இரண்டாம் ஈத்தில் ஒம்பது மாதம் சினையோட கடை முளைப்பில் பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற மாதிரி காலணையாமல் தெளிவான மாடு. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லிட்டர், நாலுலேருந்து அஞ்சு லிட்டர் பாலோட தெளிவாக வேணும்னு நினச்சிங்கன்னா, செவலை மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த செவலை மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி மூணு ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நம்ம சென்னையில் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, நாட்டுக்கன்று போடுறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு மூணுக்குமே உத்தரவாதம் உண்டுங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்க. தெளிவான கிடேரி, செவலை கிடேரி, தெளிவான கிடேரிங்க. நல்ல கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்யல நண்பர் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரரூவா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு மயிலை மாடு மூன்றாம் ஈத்துங்க. ஒம்பது மாதம் சினைங்க. மயிலக்காலைக்கு இன சேர்க்கப்பட்டுள்ளது. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைச்சி கற கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. இப்போ அரை மடிக்கு பக்கம் வந்துருக்குது. இன்னும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நாள் கன்று ஈன்றதுக்கு ஒரு இருபது நாட்கள் ஆகுங்க. தெளிவான மாடுங்க. நல்ல முக அமைப்பான மாடு. கொம்பு வந்து நல்லா கூடு கொம்பு அமைப்பில், கொம்பு வந்து கூட கிடையாது, கூடு கொம்பு அமைப்பில் நல்லா கட்டை மூஞ்சில் நெத்தி குழியோட தெளிவான மயில மாட்டில் தெளிவான மாடு. நல்ல அழகு மாடு. தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. ஒரு பட்டை வால் கிடையாது, உருட்டு வாளுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. மடிச்சிட்டு வந்து உள்மடி மாடு, ஆமை மடின்னு சொல்லுவாங்க, உள்மடி மாடுன்னு சொல்லுவாங்க. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க.
எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக தானத்தில் இருக்குதுங்க. அதே மாதிரி அடர் தீவனம் தாலி தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு, சாயந்தரம் ஒன்றரை. ஒரு நாளைக்கு கன்றுக்கு போக ஒரு மூணுலேருந்து மூன்றரை லிட்டர் பால் கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. நல்ல அழகு மாடுங்க, நல்ல ஒரிஜினல் காங்கேயம், தெளிவான மாடு, நல்ல அழகு மாடுங்க, லட்சணமான மாடு. மாடு வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்லா பால் மயிலையில் தெளிவாக இருக்குது. நல்லா கண்ணு வலிகிற மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யலாம் நண்பர் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த மயில மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இந்த மாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம சென்னையில் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, நாட்டுக்கன்று போடுறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு அனைத்துக்குமே உத்தரவாதம் உண்டுங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்க. தெளிவான மாடு. இந்த மயில மாட்டை தேர்வு செய்ய நண்பர் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.